இந்த மெத்தடில் பிரியாணி பண்ணிங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அரிசி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா பல்ல பல்லுன்னு சூப்பரான ப்ரான் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம முக்கால் கிலோ அரிசியில் தான் பிரியாணி பண்ண போகிறோம். அதுக்கான மெஷர்மெண்ட்டையும் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பாஸ்மதி அரிசியை நல்லா க்ளீனாக கழுவி ஊற வச்சுக்கலாம். ப்ரானை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் ப்ரானோட மேலே இருக்க மண்டையை உடச்செடுக்கணும். அதுக்கப்புறம் அந்த தோலை இந்த மாதிரி பிடிச்சி இழுத்திங்கன்னா வந்துடும். மேலே பிளாக் கலரில் ஒன்று இருக்கும், அதையும் எடுத்தோம்னா ப்ரான் சூப்பராக க்ளீன் ஆகிடும். ப்ரான்ஸை மறுபடியும் தண்ணி ஊற்றி க்ளீனாக வாஷ் பண்ணி எடுத்தோம்னா பிரியாணி பண்ணுறதுக்கான ப்ரான்ஸ் ரெடி. முக்கால் கிலோ பிரியாணி பண்ணுறதுக்காக மூணு வெங்காயம், மூணு தக்காளி, கால் கப் கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ரெண்டு பச்சை மிளகாவை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சு மூணு ஸ்பூன் ஆயில், ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். அது கூட ரெண்டு துண்டு பட்டை, மூணு ஏலக்காய், நாலு லவங்கம் சேர்த்து பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலரில் வரும்போது ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதும் கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். அது கூட ரெண்டு பச்சை மிளகாய், கட் பண்ணி வச்சிருக்க புதினா, கொத்தமல்லி, நூற்றி ஐம்பது எம்எல் தயிர் சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஹோம்மேட் பிரியாணி மசாலா ஹாஃப் ஸ்பூன், தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் மேலே பிரிஞ்சு வரும்போது நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்க ப்ரான்ஸையும் சேர்த்துக்கலாம். ப்ரான் சேர்த்து ரெண்டு நிமிஷம் வதக்குனதும் ஒரு கப் பாஸ்மதி ரைஸ்க்கு ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சு வரும்போது ஆஃப் லைம் ஜூஸ் சேர்த்துக்கலாம். அது கூட நம்ம ஊற வச்ச பாஸ்மதி ரைஸும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். குக்கர் மூடி போட்டு ஸ்டீம் வந்ததும் வெயிட் போட்டு சிம்மில் வச்சு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் குக் பண்ணிக்கலாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு டென் மினிட்ஸ் ரெஸ்ட்டில் விட்டுட்டு ஓப்பன் பண்ணோம்னா சூப்பரான ப்ரான் பிரியாணி ரெடி. அரிசி உடையாமல் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா பல பலன்னு பிரியாணி சூப்பரான டேஸ்ட்டில் வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பிரியாணி எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு. இந்த மாதிரி பிரியாணி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் உண்மையாகவே வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா மறக்காமல் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி வீடியோஸ்க்கு Nandhu'skitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.